யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள அரியாலை செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் இதுவரை ஏழு மனித மண்டையோடு உள்ளிட்ட உடற்பாகங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் கடந்த பிப்ரவரி மாதம் ஆரம்பத்தில் மின்தகன மேடை அமைக்கும் அபிவிருத்தி பணிகளுக்காக குழிகள் வெட்டப்பட்ட போது அதற்குள்ளிருந்து மனித எச்ச சிதிலங்கள் அவதானிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்தில் நீதவான் ஆய்வு பணிகளை மேற்கொண்டிருந்தார். இதன்போது மனித சிதிலங்கள் மீட்கப்பட்ட பகுதியை ஸ்கேன் ஆய்வுக்கு உட்படுத்தவும் தொடர்ந்தும் அகழ்வு பணிகளை முன்னெடுக்கவும் தீர்மானிக்கப்பட்டிருந்தது. இதன் தொடர்ச்சியாக அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு இரண்டு உடல்களின் பாகங்கள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் சீரற்ற காலநிலை காரணமாக அகழ்வு பணிகள் இடைநிறுத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில் குறித்த அகழ்வு பணிகள் நேற்றைய தினம், அதாவது இரண்டாம் தேதி மீண்டும் ஆரம்பமான நிலையில் குறித்த பகுதியில் மேலும் ஐந்து மனித உடல்களின் பாகங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. இந்த கண்டுபிடிப்பு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளில் இடம்பெற்றதாக கூறப்படும் மனித புதைக்குழிகள் தொடர்பான நினைவுகளை மீண்டும் உயிர்ப்பிக்கின்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு இடம்பெற்ற குமாரசுவாமி கிருஷாந்தி மற்றும் அவரது குடும்பத்தினரின் கொலை சம்பவத்துடன் தொடர்புபட்டதாக இந்த சம்பவங்கள் கருதப்படுகின்றது. அந்த கொலை வழக்கின் போது குற்றவாளியாக கைதான இலங்கை ராணுவ வீரர் சோமரத்ன ராஜபக்ஷ செம்மணி பகுதியில் முன்னூறு தொடக்கம் நானூறு தமிழர்கள் புதைக்கப்பட்டுள்ளதாக தன்னுடைய விசாரணையில் குறிப்பிட்டிருந்தார். அந்த கால பகுதியில் குறிப்பாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு அவரது வழிகாட்டுதலின் பேரில் பதினைந்து எலும்பு கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருந்தது. மேலும் குறித்த பகுதிகளில் தொடர்ந்து வரும் நாட்களில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மூன்று மனித மண்டையோடுகளுக்கு மேல் ஒரு பகுதியில் அடையாளம் காணப்பட்டால் மனித புதைகுழி என பிரகடனப்படுத்த முடியும் என்ற நிபந்தனைக்கு அமைவாக குறித்த பகுதியை மனித புதைகுழியாக பிரகடனப்படுத்துமாறு கோரி யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற நீதவானிடம் விண்ணப்பத்தை முன்வைத்த சட்டத்தரணிகள் நடவடிக்கை எடுத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவம் இலங்கையில் இடம்பெற்றதாக கூறப்படும் மனித உரிமை மீறல்கள் மற்றும் கட்டாயமாக, அதாவது வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பான விசாரணைகளில் அரசாங்கம் தாமதம் செய்கின்றது என்ற குற்றச்சாட்டுகளையும் மீண்டும் எழுப்பியுள்ளது. தமிழ் சமூகத்தினர் மற்றும் மனித உரிமை அமைப்புகள் இந்த அகழ்வு பணிகளின் போது கண்டுபிடிக்கப்பட்ட மனித எச்சங்கள் தொடர்பாக முழுமையான மற்றும் சர்வதேச கண்காணிப்புகளுடன் கூடிய விசாரணைகளை நடத்த கோருகின்றனர். நீண்ட காலமாக தமிழ் மக்களிடையே நிலவுகின்ற மனித உரிமை மீறல் பிரச்சினைகளை மீண்டும் இந்த விடயம் வலியுறுத்துகின்றது. இது தொடர்பான ஏனைய தகவல்கள் கிடைப்பின் அவற்றையும் உங்களுடன் ஸ்டோரிஸ் அன்டோல்ட் சேனல் ஊடாக பகிர்ந்து கொள்கின்றேன். மேலதிக தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக ஸ்டோரிஸ் அன்டோல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.